ஓம் சரவண பவ குருவாய் அறுவாய் உலதாய் இளதாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் கதியாய் குருவாய் வருவாய் குகனே அனைவருக்கும் வணக்கம் நான் பேசுறேன் மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காண அன்பர்கள் அனைவருக்கும் என் உலக கணிந்த இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் இந்த வருடம் உங்கள் அனைவருக்கும் வளமான நலமான செல்வ செழிப்பையும் நீண்ட பரிபூர்ண ஆயுள் ஆரோக்கியத்தையும் எல்லா வகையிலையும் நீங்க வெற்றிகரமாக வாழ்க்கையில் பயணிப்பதற்கு என் முருகப்பெருமானையும் வாராயி அன்னையையும் அண்ணாமலையானையும் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன் ஜனவரி மாதம் கிரகங்களின் கோச்சார நிலையை வைத்து என்ன மாதிரியான பலாபலங்கள் பன்னிர ராசிக்கு இருக்குது என்பதை வந்து நம்ம தெளிவாக காணலாம் முதல்ல நம்ம கோள்களின் சஞ்சார நிலையை வந்து சிறப்பாக பார்த்துடலாம் இந்த மாதம் கோள்களின் சச்சார நிலையில் பார்த்தீங்கன்னா நமக்கு ரிஷபத்தில் குரு பகவான் வக்ர நிலையில் செவ்வாய் பகவான் நமக்கு வக்ர நீசமாக இருக்கார் அவர் மீது நம்ம கடகம்னு நம்மளுக்கு ஆகி கொண்டிருப்பார் அப்படின்னு எடுத்துக்கலாம் கேது பகவான் கண்ணியில் புதன் பகவான் விற்சகத்துல இருக்காரு அவர் இந்த மாதம் நாலாம் தேதி தனுசுக்கும் அவரை இருபத்தி நாலாம் தேதி மகரத்திற்கும் சென்றடைவார் சூரியன் வந்து ரெண்டு ராசிகள பயணிப்பார் ஆரம்பத்தில் தனுசனும் அவரே வந்து பதினாலாம் தேதி நமக்கு மகரத்துக்கு சென்று அமருகிறார் இந்த காலகட்டம் நமக்கு வந்து சுக்கரன் இந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி மீனத்திற்கு சென்று உச்சம் அடைகிறார் ஏற்கனவே சுக்கரனும் சனியும் கும்பத்துல நமக்கு டிரான்சிட்ல இருக்கிறாங்க பகவான் ஏற்கனவே மீனத்துல நமக்கு சென்று கொண்டிருக்கிறார் சந்திரன் இந்த மாதம் தனுசுல வந்து உயர்தயம் ஆவார் இந்த கோள்களின் கோச்சார நகர்வால் பன்னீர் ராசிகளும் அடையக்கூடிய நன்மையான பலன்களையும் யார் வந்து கொஞ்சம் விழிப்புணர்வா இருக்கணும் என்பதையும் இந்த பதிவுகளில் காணலாம் பதவிகளில் சொல்லியிருக்கின்ற இறை வழிபாடு எளிமையான பரிகாரங்களை பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள் ராசி சில லக்னத்திற்கான பலன்களை காண இந்த ஜனவரி மாதம் வருடத்தின் ஆரம்பம் உடைய வருடத்தின் ஆரம்ப மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது விருச்சகம் விடியலை நோக்கி இந்த இடம் கால சக்கரத்தின் எட்டாம் இடம் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள்னு பார்த்தீங்கன்னா விசாகம் நான்காவது பாதம் அனுஷம் நான்கு பாதம் கேட்டை நான்கு பாதம் வர வருட இருக்கக்கூடிய வருடத்துல உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியம் முடிஞ்சு ஒரு நல்ல பழங்களை அடைய போகிறீங்கன்னு நம்ம ஏற்கனவே சொல்லி இருக்கிறோம் இந்த மாதம் வருடத்தின் ஆரம்பம் உங்களுக்கான பிரச்சனைகளை தீர்த்து உங்களுக்கான ஒரு விடியலை தரப்போகுது அப்படின்னு வந்து தாராளமா சொல்லலாம் ராசி அதிபதி நம்மளுக்கு வந்து ஒன்பதாம் இடத்துல ரொம்ப சிறப்பா வந்து பயணிப்பார் அவர் அதுக்கப்புறம் தான் வந்து மிதுனத்திற்கு அந்த வக்ரநிலையில் வந்து ஆன் பண்ணுவார் மத்தபடி உங்களுக்கு சனி சுக்கரனுடைய இணைவும் சூரியன் புதனுடைய இணைவும் ரொம்ப அருமையான பலன்களை வந்து ஆஷ்யூஷலாக கொடுத்துரும் சந்தேகம் குழப்பம் பயம் இது மட்டும் எப்பயுமே வேண்டாம் தைரியமா வந்து முடிவெடுங்க என்ன வேலையில் கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் இதெல்லாம் எப்போவுமே ஆஷுஷல் தான் வேலை பலு கொஞ்சம் கூடுதல் எஃபர்ட் இதெல்லாம் எப்போவும் நீங்கள் போட வேண்டியது தான் மற்றபடி உங்களுக்கு வந்து அதற்கான பலன்கள் ரொம்ப அருமையாக கிடச்சிரும் உங்களுக்கு சனி சுக்கரனுடைய பார்வை பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால தொழில் நீங்கள் செய்யக்கூடிய சிறப்பான ஒரு புதிய முயற்சிகள் மாற்றங்கள் எந்த ஒரு துறையில இருந்தாலும் உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்ஸ் ஊதிய உயர்வுடன் கூடிய உத்தியோக உயர்வு அது பிசினஸ் மார்க்கெட்டிங் இல்ல நாங்க வந்து ஒரு உற்பத்தி சார்ந்த துறையில இருக்கிறோம் இல்ல பத்து பேரை படிச்சு வேலை வாங்குறோம் எந்த துறையில இருந்தாலும் விருச்சகம் எப்பொழுது கொண்டு சிறப்பாக வந்து ஒரு கெரியர்ல ஒரு ஸ்ட்ராங் பொசிஷனை வந்து பெற்றுடுவீங்க அதற்கான ஒரு துவக்க புள்ளி தான் இந்த மாதம் அப்படின்னு சொல்லலாம் மாணவர்களுக்கு நல்ல கல்வியில் முன்னேற்றம் இருக்கணும் நீங்க என்ன வந்து ஒரு வடிவ வடிவமைக்கிறீங்க என்ன வந்து நீங்க வந்து ஒரு டிசைன் பண்ணிருக்கீங்களோ உங்களுடைய எதிர்காலத்தை பத்தி அதற்கான பாதைகள் உங்களுக்கு நல்லாவே கை கொடுத்துரும் அது எந்த ஒரு துறையாக நீங்க காலடி எடுத்து வைக்கிறதுனாலும் ஒரு ஆன்லைன் கல் ஒரு கல்வியில இருந்து இல்லை ஒரு ஆன் சைட்ல நாங்கள் போனோம் வெளிநாட்டு கல்வி படிக்கணும் நல்ல ஒரு எம்எஸ்லாம் எல்லாம் நாங்கள் பண்ணணும் அப்படின்றவங்களுக்கும் ஆராய்ச்சி கல்வி பண்ணணுன்றவங்களுக்கும் ரொம்ப அருமையாகவே இருக்கும் பெண்களுக்கு சொல்லவே வேண்டாம் நாங்க சாதிக்கணும் அப்படின்னு இருக்கிறோம் அப்படின்றவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் வீட்டில் ஒரு சின்னதா ஆரம்பிப்பீங்க ஒரு குடிசை தொழில் மாதிரி அது பாருங்க நல்லா ஒரு பெரிய ஒரு அஹ் வேல்டு லெவல்ல பேசுற மாதிரி கோடிக்கணக்கில் வந்து சம்பாதிக்கிற கூடியவங்கள ஆயிடுவீங்க அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய முன்னேற்றம் ரொம்ப சிறப்பா இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் சுப நிகழ்வுகள் சுப பேச்சுவார்த்தைகள் இதெல்லாம் பேசி முடிக்கப்படும் காதல் நல்லாவே கை கூடும் இது வரைக்கும் காதலில் வந்து ரொம்ப அப்படியே வந்து கொஞ்சம் சூழ்நிலையே சரியில்லாமல் போனோன்றவங்க கூட இப்போ சூழ்நிலையை உணர்ந்து நீங்களும் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகி கொஞ்சம் வந்து இணக்கமாக போகக்கூடிய சூழல்கள்லாம் ஏற்படும் வண்டி வாகன சேர்க்கைலாம் ரொம்ப அருமையாக இருக்கும் பழச கொடுத்து பூச மாற்றுறது ஒரு வீடு ஒரு ஃப்ளாட்டு எதுவோ எங் உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும் உங்களுக்கான ஒரு இடம் ஒரு நம்முடைய சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்வது வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவது மனைவிக்கு தேவையானதை வந்து வாங்கி கொடுப்பது குழந்தைகள் நலன் சார்ந்த விஷயங்களுக்கு பண்டிகை காலமாகவும் வருது அவனுடைய தேவைகள்லாம் பூர்த்தி செஞ்சுட்டா வீட்டில் என்றைக்குமே சந்தோஷமாக இருக்கும் என்றைக்குமே நினை நான் சொல்லியிருப்பேன் வீட்டில் வந்து அம்மா அப்பா மனைவி குழந்தைகளுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஆணுக்கு என்றைக்குமே வந்து அந்த பண வருவாயில் தடை இருக்காது கடன் வாங்கி கூட செஞ்சுருங்க அந்த கடனை வந்து நீங்கள் எப்படி வேணாலும் அழைச்சிருவீங்க ஏன்னா இவங்கெல்லாம் வந்து வீட்டில் வந்து ஒரு மனக்குறையாக இருக்கிறாங்க அவங்களுடைய அடிப்படை தேவைகள் வந்து அங்கே பூர்த்தி செய்யப்படலை அதுக்குன்னு கேட்டதெல்லாம் நம்ம வாங்கி கொடுக்க முடியாது ஒரு அடிப்படையான தேவைகளை அவங்க கேட்கும் போதே அவங்களுக்கு வந்து அவங்க ஆசைகளும் அதில் ஒரு சிலதெல்லாம் இருக்கும் எக்ஸ்பெக்டேஷன்ஸ்லாம் அதெல்லாம் வந்து நிறைவே நிறைவேற்றி கொடுக்கும்போது நம்மளுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் உத்தியோக நீங்கள் எதிர்பார்க்க மாட்டீங்க அந்த மாதிரி ஒரு மேஜர் மிராக்டெல்லாம் நடந்து உங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுப்பது குழந்தை பாக்கியத்துக்காக ஒரு சிலர் மருத்துவம்லாம் கையாளுறீங்க அப்படின்னா அந்த மருத்துவம் உங்களுக்கு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களுக்கு கை கொடுப்பது குல தெய்வத்தினுடைய பரிபூர்ண அருளால் உங்களுக்கு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஸ்டெப்பும் நீங்கள் வந்து மூவ் ஆன் பண்ணுவது எல்லாமே வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் நல்ல மணி ஃப்ளோர் இருக்கும் அந்த மணி ஃப்ளோ மூலம் உங்களுடைய பிரச்சனை தீர்த்து கடன் சுமை தீர்வது இதெல்லாம் ரொம்ப அருமையாகவே இருக்கும் மாத இருந்து நம்ம ஒரு இருபத்தி நாலு தேதிக்குள்ளே எல்லா செயல்களையும் கடகடன்னு முடிச்சுக்கோங்க அதற்கப்புறம் வந்து சனி நமக்கு வக்ரமாகி எட்டாம் இடத்துக்கு போகிறதுனால வண்டி வாகனங்கள் இரவு நேர பயணங்களில் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க இதுக்கு முன்னாடிலாம் உடல் ஆரோக்கியத்தில் வந்து நல்ல டெவலப்மெண்ட்டு நல்ல ஒரு முன்னேற்றம்லாம் இருக்கும் நல்லா என்துவாக இருப்பீங்க ஒரு தசாப்திலாம் கொஞ்சம் சரியில்லாதவங்க அந்த காலகட்டம் கொஞ்சம் நம்ம ஏற்கனவே தான் இளைஞர்கள்லாம் கொஞ்சம் வண்டியில் கவனமாக இருக்க ஒரு ஸ்கிட் ஆகி ஒரு ஸ்ராப்பு காயமய்ப்பது பெண்கள் வந்து நம்ம வேலை செய்யும்போது கொஞ்சம் சுடுபொருடு நெருப்பு இதில் அதே மாதிரி இலக்க இயலக்கையோட வந்து இந்த சுவிச்சு போடுறது இதெல்லாம் கொஞ்சம் வச்சுக்காதீங்க அதெல்லாம் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க மற்றபடி இந்த மாதம் இந்த ஆரம்பம் உங்களுக்கான அனைத்து விதமான வெளியிலையும் தந்துடும் அது தொழில் விஷயமா இருக்கட்டும் உங்களுடைய திருமண விஷயமாக இருக்கட்டும் உங்களுடைய வாழ்க்கையில வந்து ஒரு பொருளாதார செயற்கையாக இருக்கட்டும் இல்லை ஒரு சுப நிகழ்வுக்கு பேச்சுவார்த்தையாக இருக்கட்டும் இல்ல மனசுக்கு சந்தோஷமா நாங்க எங்கேயாவது போகணும் ஒரு சுற்றுலா ஒரு டூர்னாலும் எல்லாத்தையுமே எண்ணங்கள் ஆசைகள் எல்லாமே வந்து ஒரு ஃபுல்ஃபில் ஒரு நீங்க வந்து எல்லாமே பண்ணி வந்து ஒரு மனநிறைவை காணக்கூடிய நாட்கள் வயதானவர்களா இருக்கிறோம் அப்படின்னீங்கன்னா நீங்க வந்து என்னென்ன பண்ணணும் இனி வரக்கூடிய காலகட்டங்கள நம்மளுக்கு ஏத்தா மாதிரி ஒரு தொழில்ல அதெல்லாம் வந்து நீங்க ஏற்பாடு பண்ணி வச்சுக்கலாம் இந்த மாதம் வந்து உங்களுக்கு ரொட்டீன் செய்கிற வேலையே சிறப்பா போயிடுச்சுன்னா உங்களுக்கு ரொம்ப அச்சீவ் பண்ண மாதிரி தான் நீங்க உங்களுக்கான பயணம் மேற்கொள்வீங்க உங்களுக்கான தேவைகள் உங்களுக்கான ஒரு சில முயற்சிகள்லாம் மேற்கொள்வீங்க இல்லையா அதெல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் ரொம்ப வந்து இந்த காலகட்டம் இதாக முடியணுன்றதை மட்டும் விட்டுடுங்க மற்றபடி யூஷுவலாக உங்களுக்கு நடக்க வேண்டிய அனைத்தும் எல்லாமே வந்து ஒரு நல்ல ஒரு சுமூகமாக சிறப்பாக செயல்படுற மாதிரி தான் கிரகங்களுடைய பொசிஷன் ரொம்ப மூவ் ஆனில் இருக்குது அதனால இந்த மாதம் உங்களுடைய அனைத்து விதமான தேவைகளும் அடிப்படை பிரச்சனைகளும் தீர்ந்து ஒரு சுமூகமான பாதையில் ஒரு விடியலை நோக்கி விருச்சகம் பயணிக்கும்னா அது மிக கிடையாது இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன ரசாபுதி நடக்குது அது எதற்காக உங்களுக்கு ஊக்கமளிக்குது அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் விருச்சகம் மாத பிறப்பில் நீங்கள் அன்னதானம் பண்ணுவது ரொம்ப சிறப்பு அன்னதானம் பண்ணும்பொழுது ஒரு எலுமிச்சங்காய் ஊருகா ஒரு வாட்ரு பாட்டில் தண்ணி அதே போல் மேலே வந்து ஒரு பதினோரு ரூபா இருபத்தோருவா வீத்து

வளமையை சிறப்பாக பெற்று நீண்ட பரிபூர்ண ஆயுள் ஆரோக்கியமும் கிடைக்க பெற்று ஒரு மனநிறைவான மனமகிழ்வான வாழ்க்கையை விருச்சகம் எப்பொழுதுமே வந்து சிறப்பாக கையாளும்னா அது மிக கிடையாது விருச்சக ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் ஜாதகம் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும் வாஸ்து பார்த்து தரப்படும் வாஸ்து வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும் ஜாதகம் எழுதி தரப்படும் எண்ணியல் படி கொட்பறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்து தரப்படும் தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும் அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆர்த்திய சொன்னலட்சுமி மிக்க நன்றிகள் வாழ்க வளமுடன் நற்பவி நற்செழி இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்